Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நடிகை குஷ்பு அவங்க ஃபாலோ பண்ண ஒரு சிம்பிளான சீக்ரெட்டான ஒரு weight loss drink தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இவங்க இதுக்காகவே மெனக்கெட்டு ஒரு பவுடர் மேக் பண்ணாங்க. உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கும் உடம்புல மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணுறதுக்கும் ஒரு அற்புதமான பவுடரை வீட்டிலே மேக் பண்ணியிருக்காங்க. அந்த பவுடரை பற்றி அவங்க சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் சொன்னாங்க. அந்த இன்டர்வியூவில் அவங்க என்ன சொன்னதுன்னா, அந்த பவுடர் தான் அவங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு மொத மொத ஃபஸ்ட்டு ஹெல்ப் பண்ணது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பவுடரை அவங்க எப்போவுமே விட மாட்டாங்களாம். ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் கூட அந்த பவுடரை கொண்டுட்டு போய் அதில் அவங்க ப்ரிப்பேர் பண்ணி அதில் குடிப்பாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பவுடராம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பவுடரை தினமும் நம்ம சாப்பிட்டு வந்தாலே, சாப்பிட்டோ அல்லது அது ஒரு ட்ரிங்கோட மிக்ஸ் பண்ணியோ ஏதோ ஒரு விதத்தில் அவங்க சாப்பிட்டு வந்தாலே நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்புகள் கரையும், உடல் எடை குறையும் அப்படிங்கிறத அவங்க அழுத்தி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான பவுடர் என்ன, அந்த பவுடரை எப்படி மேக் பண்ணுறது, அந்த பவுடரை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கிறதுனால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர புத்தம்புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணணும். இந்த கருஞ்சீரகம் வந்து நம்ம தொப்பை பகுதியை மெயினாக குறைக்கிறதுக்கு ரொம்பவே உதவக்கூடியது. இந்த கருஞ்சீரகம் என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைக்கும். இப்போ நம்ம இந்த கருஞ்சீரகத்தை இந்த பேன்ல தட்டிக்கலாம். இதை நல்லா நம்ம வறுத்துக்கணும். அடுப்பை ஃபுல்ல வச்சிடவே கூடாது, நல்லா குறைச்சி வச்சிருங்க. அப்புறம் சட சடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். கருஞ்சீரகம்னா நல்லா கருப்பா இருக்கிற ஒரு சீரகம். இது நல்லா பாருங்க, ஒரு மாதிரி பிளாக்கா இருக்கும். இதுவும் ஒரு சீரக வகையை சேர்ந்ததுதான். அதனாலதான் அதை கருஞ்சீரகம் சொல்லி சொல்றாங்க. இது நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே உதவக்கூடியது. இப்ப இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை ஆட் பண்ணணும்.
இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இது ரேஷியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை எடுத்தீங்கன்னா அரை ஸ்பூனுக்கு வெந்தயத்தை எடுக்கணும், அவ்வளவுதான். இப்போ நான் ரெமடிக்காண்டி சும்மா கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் பல்காக இப்போ ஒரு 5 கப்புக்கு நீங்கள் கருஞ்சீரகம் எடுத்தீங்கன்னா ஒரு அரை கப்புக்கு நீங்கள் வந்து வெந்தயத்தை எடுத்து ஒரு பவுடரை மேக் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு ஸ்டோர் பண்ணி கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா வெந்தயமும் கருஞ்சீரகமும் நல்லா வறுபடட்டும். பாருங்க, ஓரளவு நல்லா வறுபட்டு எனக்கு நல்லா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. வெந்தயத்தோட கலர் லைட்டா சேஞ்ச் ஆகும். மேல ஒரு மாதிரி செவந்த மாதிரி, ரொம்ப செவந்த கூட லைட்டா செவந்த மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சட்டியில இன்னும் சூடு இருக்கும். இதை நீங்க அப்படியே விட்டுட்டீங்கன்னா அடிப்பகுதி மட்டும் கருகுன மாதிரி இருக்கும். அதனால அடுப்பை ஆஃப் பண்ணாலும் இதை லைட்டா கிண்டி கிண்டி விட்டீங்கன்னா போதும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்க மிக்சிலையோ அல்லது இடிக்கிற உரல்லையோ எதுலனாலும் போட்டு பவுடரா மேக் பண்ணணும். இது கொஞ்ச நேரத்துல சூடு ஆறட்டும், அது வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்லா இதாயிடுச்சு. அந்த வெந்தயத்தோட கலர் மேலே லைட்டா ஒரு ப்ரௌனிஷ் கலரா மாறி இருக்கு. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை ஒரு இடிக்கிற உரலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றோம். நீங்க மிக்சியில போட்டு கூட அடிச்சுக்கலாம், அதனால ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அதுல நீங்க செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நீங்க நல்லா தட்டி பவுடரா மேக் பண்ணணும். நீங்க தட்ட தட்ட அதுவே ஆட்டோமேட்டிக்கா நொறுங்க ஆரம்பிச்சிடும். மிக்சியில போட்டால் ஒரு சுத்து சுத்தினா போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் நல்லா இடித்து வச்சிருக்கேன். இப்போ இதை நான் ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இந்த பவுடரை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பவுடரை நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம அன்றாட சாப்பிட்ற சாப்பாடு, இப்போ ஒரு காய் வதக்குறோம், கீரை வதக்குறோம், இல்லைன்னா ஏதாவது ஒரு குழம்பு சமைக்கிறோம் அப்படிங்கிறப்ப இந்த பவுடரை நம்ம ரெகுலராக நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படி நம்ம சேர்த்துட்டு வர்றப்ப இந்த பவுடர் முழுசாக நம்ம சாப்பாட்டோட கலந்துரும். இப்போ நீங்கள் உங்களுக்கு இந்த குழம்பு கூட்டு இது கூடலாம் கலக்க பிடிக்கலை அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவுடரை ஒரு டம்ளர் ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அப்படியே குடிச்சிடலாம். இல்லைன்னா ஃபில்டர் பண்ணி கூட குடிக்கலாம். இது நல்லா கொதிக்க விட்டு நல்லா இதில் ஒரு பேனில் ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி இந்த பவுடரை ஒரு ஸ்பூன் பவுடரை போட்டு நல்லா கொதிக்க விட்டு அதை ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் இந்த பவுடரை 3 வேளையும் நம்ம சாப்பாட்டோட சேர்த்துக்கணும். அப்படி நம்ம சேர்த்துக்கிட்டு வர்றப்ப நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற
மாவுச்சத்து அதிகமாக இருந்தாலும் சரி, ஃபேட் அதிகமாக இருந்தாலும் சரி, கொழுப்பு எதுவுமே உடம்புல தங்க விடாமல் இது பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே உடம்புல படிஞ்சிருக்கிற அந்த கொழுப்பை அற்புதமாக கரைச்சி வெளியேற்றும். இந்த பவுடரை மேக் பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஒருக்க ப்ரிப்பேர் பண்ணி உங்களோட ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தினமும் இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெமடி கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நடிகை குஷ்பு அவங்க கையில் எப்பவுமே இருக்கிற ஒரு பவுடர் தான் இந்த பவுடர் சொல்கிறாங்க. அவங்க எங்கே சாப்பிட போனாலும் இந்த பவுடரை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்குவாங்களாம். அதுவா இல்லைன்னா ஒரு ட்ரிங்காவது குடிச்சிருவாங்களாம். அதனால தான் அவங்களுக்கு இந்த weight loss process இவ்வளோ சீக்கிரமாக அவங்களால அடைய முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குஷ்பு எப்படி உடல் எடையை குறைச்சாங்களோ அதே போல் நீங்களும் குறைச்சி அழகாக மாறுவீங்க. இந்த வீடியோ கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.